பின்வரும் சமன்பாடுகளில் z is equal to x plus iy இன் நியமப்பாதையை கார்ட்டீசியன் வடிவில் காண்க. ஸோ இங்கே ரெண்டு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. நியமப்பாதைனா வேற ஒன்றும் கிடையாது, zக்கு பதிலாக நாம் x plus iy அப்படின்னு சொல்லி சிம்பிளிஃபை பண்ணணும். அதுவும் இல்லாமல் இங்கே கார்ட்டீசியன் வடிவில் கேட்டுக்கிறாங்க. கார்ட்டீசியன் வடிவம்னா வேற ஒன்றுமே கிடையாது, நம்மளுடைய ஆன்சர் வந்து x yல தான் இருக்கணும். ஓகே, இப்போ நம்ம வந்து மொதல் கணக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மொதல் கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? Z minus 4 modulus is equal to 16 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ மாடுலஸ் ஆஃப் zக்கு பதிலாக நம்ம என்ன பண்ண போகிறோம்? X plus iy minus 4 is equal to 16. Okay, so modulus of இங்கே x minus 4 இதை வந்து சேர்த்து நம்ம மெய்ப்பகுதி தனியாக எழுதிக்கலாம், plus iy is equal to 16. Okay, so நமக்கு இயல்பாகவே இங்கே மாடுலஸ் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ண போறோம்னா ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் எடுக்க போகிறோம். ஓகே, ஸ்கொயர் எடுத்தோம் அப்படின்னா இது மாடுலஸ் அப்படிங்கிறது என்னது, அந்த தொலைவு சூத்திரத்தை நம்ம இங்கே அப்ளை பண்ணலாம். So x minus 4 the whole square plus y square is equal to 16 square அப்படிங்கிறது என்னது, 256. ஸோ இப்போ நம்ம இதை a minus b the whole square அப்படிங்கிற ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் இங்கே பண்ண போகிறோம். So first x square plus 4 square, அதுக்கப்புறம் minus 2 4 x. Okay, so minus 2ab அதுதான். ஸோ ப்ளஸ் ஒய் ஸ்கொயர், இந்த 256 நம்ம இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸோ மைனஸ் 256 is equal to 0. So இப்போ நம்ம எக்ஸ் ஸ்கொயரை ஃபஸ்ட் எழுதிக்கலாம், அதுக்கப்புறம் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் எழுதிக்கலாம். இங்கே எக்ஸ் வந்து என்னது, மைனஸ் 8x, இங்கே ப்ளஸ் 16, அதுக்கப்புறம் மைனஸ் 256 is equal to 0. So இதுதான் நம்மளுடைய ஆன்சர். இங்கே இந்த நம்பரை மட்டும் சிம்ப்ளை பண்ணணும், அதுதான் நமக்கு தேவையான answer. X square plus y square minus 8x minus 240 is equal to 0. So இதுதான் கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நாம இந்த ரெண்டாவது கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டாவது கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? Modulus of z minus 4 the whole square minus of modulus of z minus 1 the whole square is equal to 16. Okay, so நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா zக்கு பதிலாக x plus iy வந்து சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். So modulus of x plus iy minus 4 the whole square minus modulus of x plus iy minus 1 the whole square is equal to 16. Okay, so இங்கே modulus of x minus 4 இது வந்து மெய்ப்பகுதி plus iy கற்பனை பகுதி தனியாக எழுதியாச்சு, minus modulus of x minus 1 இது மெய்ப்பகுதி plus iy the whole square கற்பனை பகுதி தனியாக எழுதியாச்சு is equal to 16.
ஓகே, ஸோ நம்ம இப்போ இங்கே தொலைவு சூத்திரத்தை இங்கே பயன்படுத்தலாம். Mod z square is equal to x square plus y square. அதாவது இங்கே எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் மைனஸ் 4 இருக்குது. So x minus 4 square plus y square minus இங்கே x minus 1 square plus y square is equal to 16. So இதை எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 4 ஸ்கொயர் மைனஸ் 2 4 எக்ஸ், அதாவது a square plus b square minus 2ab plus y square. Okay, இந்த ஒய் ஸ்கொயர், அதுக்கப்புறம் மைனஸ் இந்த டேர்ம் எழுதலாம். இங்கே ப்ராக்கெட் எழுதிக்கிறேன் நான். எப்பயுமே நெகட்டிவ் வரும்போது ப்ராக்கெட்டை வந்து கவனமாக யூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ இங்கே x minus 1 whole square அப்படிங்கிறது என்னது? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1 ஸ்கொயர் மைனஸ் 2 1 எக்ஸ், அதுக்கப்புறம் இந்த y square plus y square is equal to 16. Okay, so நம்ம இப்போ எழுதலாம் எக்ஸ் ஸ்கொயர் இது ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் 16 இங்கே மைனஸ் 8x. Okay, so இப்போ இந்த மைனஸ் உள்ளே கொண்டு போகும்போது இங்கே என்ன ஆயிரும் அப்படின்னா இங்கே மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், இது மைனஸ் ஒய் ஸ்கொயர், இது மைனஸ் 1, இங்கே மைனஸும் மைனஸும் ப்ளஸ் 2x, இந்த ப்ளஸ் 16 இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம், நமக்கு மைனஸ் 16 ஈக்குவல் டு 0 அப்படி கிடைக்கும். ஓகே, ஸோ எதெல்லாம் காமனாக இருக்குது? X square minus x square, இங்கே y square minus y square, அதுக்கப்புறம் இங்கே ப்ளஸ் 16, இங்கே மைனஸ் 16. ஸோ ரிமைனிங் என்ன இருக்குது அப்படின்னா இங்கே மைனஸ் 8x, இங்கே ப்ளஸ் 2x அப்படிங்கும்போது நமக்கு என்னது? மைனஸ் 6x, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் 1 is equal to 0. இங்கே ரெண்டு டைம்லேயுமே மைனஸ் இருக்கிறதுனால ஒரு மைனஸால் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா, அதாவது மைனஸை வெளியே எடுத்து கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 6x plus 1 is equal to 0 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, இதை நாம் கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் நமக்கு தேவையான நியமப்பாதை.